ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னால் இட்லியும் கும்பகோணம் கடப்பா. ஆக்சுவலாக இதுதான் ஆக்சுவல் நேம்னு நினைக்கிறேன். பட் என்னோடய ஹஸ்பண்ட் இது சாப்பிட்டுட்டு இது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஷார்ட்ஸ்லேயும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோஸ் பார்க்குறவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இது கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு. கும்பகோணம் கடப்பா தானா இல்லை வேறு ஏதாவது இதுக்கு நேம் இருக்கான்னு எனக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ஸில். ஸோ நான் அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு ஒரு 3/4 கப் எடுத்துக்கிட்டேன். அதோடு சேர்த்து உருளைக்கிழங்கையும் வேக வச்சுக்கிட்டேன். உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி பாசிப்பருப்பையும் கழுவிட்டேன். ஸோ அதை வந்து உருளைக்கிழங்கையும் ரெண்டாக கட் பண்ணி 2 உருளைக்கிழங்கு சின்ன சைஸாக எடுத்துக்கிட்டேன். ஸோ ரெண்டையும் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு அதிலே மஞ்சத்தூள் போட்டேன். உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு போடணும், ஏன்னா அதில் மண் ஏதாவது இருந்துச்சுன்னா பருப்பும் அதில் தான் வேகுது. அதனால நல்லா கழுவிட்டு போடணும். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா தோல் சீவிட்டு கூட நீங்கள் போடலாம். ஸோ குக்கர் மூடி ஒரு 2 விசில் வச்சிட்றேன். பாசிப்பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வந்துச்சுன்னா மசிகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நல்லா வெந்துடுச்சு. அதுலேருந்து உருளைக்கிழங்கு நான் தனியாக எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. நீங்கள் இதிலே கொஞ்சம் உப்பு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குக்கு தேவையான கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா எப்படியும் நம்ம கிரேவியில் சேர்க்க போகிறோம். அதனால் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், சேர்க்காமையும் விடலாம். நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை வேக வச்சுக்கோங்க. ஸோ பாசிப்பருப்பை நல்லா மசிச்சு விட்டுடலாம். நீங்கள் அடுத்து மற்ற பொருளெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். 2 வெங்காயம், 2 தக்காளி, வேக வச்ச உருளைக்கிழங்கு தோல் உரித்து வச்சுட்டேன், கருவேப்பிலை. இந்த பக்கம் வந்து அரைக்க வேண்டிய பொருள் என்னென்னா தேங்காய் ஒரு முடி திருகி எடுத்திருக்கேன், பூண்டு, பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி, சோம்பு ஒரு ஸ்பூனு, பொட்டுக்கடலை 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அடுத்து தாளிக்கிறதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னா 2 பிரியாணி இலை, சோம்பு ஒரு ஸ்பூனு, பட்டை வந்து ஒரு துண்டு அதை குட்டி குட்டியாக போட்டு வச்சுருக்கேன், ஒரு 4 கிராம்பு, மஞ்சத்தூள். இதுதான் தேவையானது. எல்லாம் ரெடியாக எடுத்துட்டேன். மிக்சியில் அரைக்க வேண்டியதை அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கசகசா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம் அதையுமே. ஸோ உருளைக்கிழங்கு இப்போ சும்மா கையிலே வந்து மசிச்சு அப்படியே வச்சிட்றேன். அப்படி போட்டாலே நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடாய் சூடானோன்னே நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு 2 ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த சோம்பு, பிரியாணி இலை, கிராம்பு, இது 3 பட்டை இதெல்லாம் போட்டுடலாம். அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டேன். இது போட்டு வதக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ சீக்கிரம் வதங்கிரும் வெங்காயம். ஸோ அதை வதங்கினோன்னா தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தக்காளியெல்லாம் ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். ஸோ ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் வதங்கிரும். நான் ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டு அதை வச்சுட்டேன், அது வதங்கட்டும்னு சொல்லிட்டு. பேஸ்ட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்தளவுக்கு அரைச்சி வச்சுக்கணும். இப்போ லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். இப்போ மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். இதையும் அப்படியே அந்த ஆயிலே வந்து வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து பாசிப்பருப்பும் உருளைக்கிழங்கும் வேக வைக்கும்போது உப்பு போடலை. ஸோ நான் இப்போ உப்பு சேர்த்தேன்னா ஓவரால் கிரேவிக்கே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் பத்தலைன்னா நம்ம கடைசியாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது அந்த பாசிப்பருப்பு வேக வச்சுருந்தேன் இல்லையா, அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு அப்படியே ஊற்றிடுறேன். பாசிப்பருப்புன்றதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும். ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். திக்னஸ் வந்து நம்மளுக்கு வேணுன்றதை பொறுத்து தான். இப்போ இட்லி தோசைக்குன்னா நல்லா தண்ணியாக கூட வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்தி பூரிக்கும் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம்.
நான் இப்போ திரும்பி அந்த பருப்பு வேக வச்சு கழுவி அந்த தண்ணியும் நான் ஊற்றிட்டேன். பாருங்கள், இப்போயே இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. ஆனால் நான் செஞ்சு முடிக்கும்போது இது நல்லா திக்காயிடுச்சு. ஏன்னா இது பருப்புன்றதுனால சீக்கிரமே திக்காயிடும். ஸோ நமக்கு தேவைன்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் அந்த கிரேவிக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். இது இப்போ ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சு வந்தோடனே தேங்காய் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி நான் அதில் ஊற்றிட்டேன். கலர் பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் அதை சேர்த்து அரைச்சிட்டோம். அதனால் மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டதுனால கலர் பார்க்கவே சூப்பராக இருக்குது. கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதான். திக்னஸ் மட்டும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அப்படியே இட்லியும் ஊற்றி வச்சிட்டேன். நான் இட்லி ஊற்றும்போது ஒரு சிலர் ஆயில் தடவிப்பாங்க, நான் அது தடவ மாட்டேன். இப்படியே டேரெக்டாக ஊற்றிட்டு இறக்குனதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வெளில எடுத்து வச்சு அப்புறம் தண்ணி தெளிச்சுட்டு ஸ்பூனில் எடுத்துருவேன். ஈஸியாக வந்துடும். தண்ணி கொதிச்சிருச்சு, இட்லி ஊற்றி வச்சாச்சு. ஸோ டின்னர் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து சாப்பிட வேண்டியதான். என்னோடய ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து இப்போ வந்துடுவாங்க. அவங்களோட ரியாக்ஷன் பாருங்கள்.
என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன பருப்பா?
பருப்பு இல்லை, அது கடப்பா, கும்பகோணம் கடப்பா.
இது இது உங்க ஊர்ல கும்பகோணம் கடப்பா இந்த மாதிரி இருக்குமா?
ஆமா அம்மு, நான் அப்படிதான் செஞ்சிருக்கேன்.
சரி ஓகே, சரி ஓகே டன். கடப்பா பாத்துக்க, பருப்பு கடப்பா.
சரி, நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
சரி,
எவ்வளோ ஆசையா செஞ்சிருக்க நீ கடப்பா பருப்புன்ற. பருப்பு தான், சிறு பருப்பு போட்டு செய்யறது அது.
அப்ப கரெக்ட் தான், பருப்பு தான்.
நான் அப்படிதான் பார்த்தேன் ரெசிபி, அப்படிதான் செஞ்சாங்க. ஆமா,
நம்மளாம் தஞ்சாவூர் ஆட்கள். இதை நீ க்ளோஸ் அப் போய் இதை கடப்பான்னு எவனா சொன்னான்னா நீ நம்ம ஊருக்காரன் சொல்லு.
நீ வந்து யூடியூப்ல எடுத்து பாரு, இந்த கலர்ல தான் இருக்கும்.
கேளு கேளு, இந்த கடப்பாவை இந்த கடப்பாவே இல்லாத பட்டு கேளு நீ.
உனக்கு என்ன தெரியும்?
இது கடப்பாவா? இது கடப்பாவா?
அம்மா, நான் ஆசையா தானே செஞ்சேன்.
ஆசையா தான் பண்ண, ஆசையா தான் இல்லை.
நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
சரி ஓகே.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ஆனால் கடப்பா இல்லை.
கடப்பா இல்லை.
என் பிள்ளை பாரு ஆ சொல்லு.
யார் யூடியூப் பார்த்தியோ அவங்க மேலே காப்பி ரைட்ஸ் இருக்கு.
இதாங்க நடந்துச்சு. நான் ஆசையாக செஞ்சு வச்சுருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அது கும்பகோணம் கடப்பா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தெரியல, அவங்க கும்பகோணத்தில் சாப்பிட்ருக்காங்களாம். மேபி டேஸ்ட்டோ கலரோ வேறு மாதிரி இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கிரேவி டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நேம் தான் கரெக்டாக தெரியல. ஸோ வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இது வந்து கும்பகோணம் கடப்பா தானா இல்லை வேறு ஏதாவது நேமான்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நாங்களும் சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் நான் தண்ணி பாருங்கள், இப்போயே கொஞ்சம் திக்காயிடுச்சு. இன்னும் கூட தண்ணி ஊற்றிருக்கலாம். ஸோ இட்லி தோசைக்கு தண்ணியாக வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸோ நான் வச்சதே இவ்வளோ திக்காயிடுச்சு. ஸோ நம்மளோட தேவைக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சியை வந்து மாற்றிக்கலாம். ஸோ டின்னர் சூப்பராக இருந்துச்சு, சாப்பிட்டாச்சு. Thank you for வாட்சிங்.